ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். This is Sai Rose A to Z. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ரொம்பவே வித்தியாசமான ஒரு எக்ஸாட்டிக் பழச்செடியை பற்றின தகவல்கள் தான். எஸ், இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க பாருங்க, அந்த பழச்செடியை பற்றின தகவல்கள் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த செடியோட பேர் என்ன தெரியுங்களா? Psidium sartorianum. என்னடா ஏதோ வித்தியாசமாக சொல்கிறான் அப்படின்னு நினைக்காதீங்க. இது வந்து மிர்டாசிய அப்படின்ற தாவர குடும்பத்தை சேர்ந்தது. மிர்டாசிய தாவர குடும்பத்தில் உங்களுக்கு நல்லா புரியணும் அப்படின்னா உதாரணத்துக்கு என்ன சொல்லணும்னா, நம்மளோட கொய்யா பழம் அந்த இனத்தை சேர்ந்தது தான். ஸோ இதுவுமே வந்து கொய்யா பழம் குடும்பத்தை சேர்ந்த ஒரு சிறிய செர்ரி டைப்பு கொய்யான்னு சொல்லலாம். இதனோட பழம் இப்படி தான் பார்த்தீங்கன்னா நிறைய கொத்து கொத்தாக வரக்கூடியது. உள்ள ரெண்டு இல்லை மூணு சீடு இருக்கும். என்ன ஒன்று, ரொம்ப சின்ன சின்ன சைஸில் செர்ரி மாதிரி இருக்கிறதுனால ஒரு நாலஞ்சு பழம் சேர்த்து நம்ம ஒரு வாயில சாப்பிட்டா தான் நல்ல ஒரு பழம் சாப்பிட்டா திருப்தி கிடைக்கும். இதுதான் வந்து சைஸ் இருக்கும். இது நம்மக்கிட்ட விளைஞ்ச ஒரு பழம் தான். ஸோ நார்மலாக வந்து இந்த சைஸ் வரும். இந்த பழத்தை பொறுத்த வரைக்கும் டேஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டுங்க. ரொம்ப புளிப்பெல்லாம் சொல்ல முடியாது, நல்ல ஸ்வீட் தான். ஸ்வீட்லேயே பைனாப்பிள், மேங்கோ, கொய்யா அந்த மாதிரி ஒரு மிக்சடு ஃப்ளேவர் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு வித்தியாசமான சுவைன்னு சொல்லலாம். ஆனால் ரொம்பவே நல்லா இருக்குங்க. பூ கூட பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கொய்யா பூ மாதிரி தான் இருக்கும். பெரும்பாலும் இந்த பிசிடியம் அதுக்கப்புறம் ஈஜினியா ரெண்டுமே பூக்கள் ஒரே மாதிரி தான் இருக்கும். இது கூட பார்க்கறதுக்கு ஈஜினியா மாதிரி இருந்தாலும் இது வந்து ஆக்சுவலாக பிசிடியம் ஜீனஸ் தான். இது மிர்டாசிய ஃபேமிலி, அதாவது கொய்யா வகை தான். இது வந்து நார்த் மற்றும் சவுத் அமெரிக்காவை பூர்வீகமாக கொண்டது. ஆனால் நம்ம கிளைமேட்டில் ரொம்ப நல்லா வருது. இந்த பிளான்ட் நம்ம ஒரு ஃபிஃப்டீன் இன்ச் பாட்டில் தான் வச்சிருக்கிறோம். இதுக்கு பெருசாக சீசன்லாம் இல்லை, வருஷம் ஃபுல்லாக வந்துட்டு பூ எடுக்குது, காய்க்குது, பழம் இருக்குது. சேல்ஸுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்மக்கிட்ட இந்த சைஸ் தான் பிளான்ட் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்னே கால் வருஷம் ஏஜ், சிக்ஸ் இன்ச் பாட்டில் வரும். சீட்லிங் பிளான்ட் தான். நார்மலாகவே ஒரு டூ அண்ட் ஆஃப் இயர்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரூட்டிங் வர ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த பிளான்ட் வேணும் அப்படின்றவங்க அக்ரீன் எக்ஸாட்டிக்ஸை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டீங்கன்னா நீங்கள் வாங்கிக்கலாம். ரொம்பவே ஒரு வித்தியாசமான பழச்செடி தான். தொட்டியில் வளர்க்குறதுக்கு ரொம்பவே சூட்டபிளான பிளான்ட்டுங்க. அதான் முக்கியமான விஷயம். நம்மக்கிட்ட இந்த பிளான்ட் வரும்போது ஒரு one feet one and half feet தான் இருந்ததுங்க. ஒரு அதனோட ஏஜ் ஒரு ரெண்டரை வருஷம் ஆகும்போதே பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் ஃபீட் வரும்போதே ஃபுல்லாக வந்து காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நீங்களும் வாங்கி வச்சு வளர்க்கறதுக்கு அருமையான பிளான்ட்டு. இந்த பிளான்ட் வேணுன்றவங்க அக்ரீன் எக்ஸாட்டிக்ஸை வாட்ஸ்அப்பில் தொடர்பு பண்ணி தான் வாங்கிக்கலாம். மீண்டும் ஒரு அற்புதமான வீடியோ உங்கள் அனைவரையும் சந்திக்கிறோம். Until then, it's bye bye from Sai Rose A to Z. Bye bye friends, happy gardening.